இந்த ஒரு வார்த்தை சொல்லுங்க, சாய்பாபாவோட மனது அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். பல தடவை ஷீரடிக்க போயும் என் பிரச்சனை தீரலை சொன்னீங்க தானே, அப்போ உங்களுக்கு முக்கியமான விஷயங்கள் இதில் பதிலாக கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களும் உங்கள் நண்பர்களும் உங்களை வெறுக்கிறாங்களா? வெறுக்கிறதால உங்கள் மனது மிகவும் கஷ்டத்தை கொடுக்குதா? அதுக்கு ஒரே ஒரு வழி இருக்குது, அதுலேருந்து மீள்வதற்கு. அதை பற்றி இதில் சொல்லியிருக்கோம். என்னைக்கு நீங்கள் ஒரு ஒரு ஆடியோவிலையும் இருக்கக்கூடிய விஷயத்தை சந்தேகம் இல்லாமல் ஏற்றுக்கிறீங்களோ, அதன்படி வாழ ஆரம்பிக்கிறீங்களோ, கடவுள் உங்களுக்கு நீங்கள் கேட்ட அத்தனையும் அவர் கொடுக்க தயாராக இருக்கிறாங்கன்றது மட்டும் உண்மை.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, ஊரே உங்களை வெறுத்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் குடும்பத்தில் யார் என்ன வேணாலும் உங்களை சொல்லட்டும், எதை வேணாலும் பேசட்டும் உங்களை பற்றி. ஆனால் நீங்கள் எதையுமே நடக்காத மாதிரி நினச்சி வாழ முயற்சி பண்ணுங்க. கடவுளுடைய அன்பு இருந்துச்சுன்னா எதை பற்றியும் நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இங்கே இல்லை. இங்கே ஒரு ஒரு மனுஷனும் பல பேரால கடும் சித்திரவதையை அனுபவிக்கிறான். சொல்ல முடியாத அளவுக்கு பலர் வார்த்தையால உங்களை சாகடிக்கலாம்.
அடிபட்டு வலிக்கிறத விட வார்த்தைகளால் பேசக்கூடிய விஷயங்கள் இருக்கு. அதுக்கு நிச்சயமாக உங்களுக்கு பெரிய மன உளைச்சலையும் பெரிய வலியையும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுக்கும். ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் அதை நம்ம ஏற்றுக்கிறதால மட்டும்தான். அப்போ யார் என்ன சொன்னாலும் என் காது கேட்காது, திருப்பி பேச்சு வராது, என்னுடைய செயல்களில் மட்டும்தான் என்னுடைய கவனம் இருக்கும். அந்த நிலையை நீங்கள் உருவாக்கணும். சாய்பாவோட விருப்பம் என்ன தெரியுமா? யாரை பற்றியும் எதை பற்றியும் கவலைப்படாத. உன்னை பலர் பலவிதமாக அச்சுறுத்திக்கிட்டு தான் இருப்பாங்க, உன்னை வாழ விட மாட்டாங்க. ஆனாலும் என் சிங்கக்குட்டி, நீ நிச்சயமாக அதில் இருந்து ஜெயிச்சு வருவ. நீ புலின்னு உன்னை நினைக்கிற காலம் வரும். நீ இப்போ பூனையாக உன்னை நினச்சிக்கிட்டு இருக்க. ஆனால் நீ பூனை இல்லை, நீ ஒரு சிறுத்தை, நீ ஒரு சிங்கம், நீ ஒரு புலி. இந்த உண்மை தெரியாம நீ வந்து எதையுமே செய்யாம நாம் இப்படி போயிட்டோமேன்னு சொல்லி உக்காந்துக்கிட்டு இருக்க. பதுங்க வேண்டிய நேரம், பாய வேண்டிய நேரம் அப்படின்னு ஒன்று இருக்கு. பதுங்கிறதால புலி பூனையாயிடாது. ஸோ இப்போதைக்கே அந்த புலிக்கு வேலை பதுங்கிறது தான். பாயறதுக்குன்னு ஒரு நேரத்தை கடவுள் கொடுப்பாரு. ஆனால் பதுங்கும் போது நீ நம்பிக்கையோட இரு, உன் வாழ்க்கை மிகப்பெரிய இடத்துக்கு போக போகுது. இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னைக்காவது நினச்சி பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் என்னைக்கோ நீங்கள் பெரிய இடத்துக்கு வந்திருக்கலாம் சாயப்பாடு அருளோட. ஆனால் நம்மளோட திறமைகள் கூட இங்கே அழிக்கப்படுது. யாரால தெரியுமா? பிறரால். பிறரால் உங்களோட திறமை அழிக்கப்படுகிறது. அப்போ உங்க திறமையை அழிக்காம பார்த்துக்கணும் அப்படின்னா பிறரால் எந்த எந்த விஷயங்களை உங்க மேல விமர்சனம் வைக்கிறாங்களோ அதுக்கு நீங்க கண்டு காணாமல் போறது உங்க வாழ்க்கைக்கு நல்லது. ஒரு பெரிய பதவியில ஒருத்தர் இருந்தார் நம்ம அன்பேசாய் குடும்பத்துல. அவருக்கு பலவிதமான பிரச்சனைகளை அவங்க மனைவியும் அவங்க மனைவி வீட்டாரும் கொடுத்தாங்க. ஒரு ஸ்டேஜில் அவர் வேலையை விட்டு நிற்க வேண்டிய நிர்பந்தம்.
தனியாக நின்று போராட முடியாத ஒரு சூழ்நிலை, மனசு உடஞ்சி போயிட்டாரு. அப்போதான் நம்ம அன்பே சாய் ஆடியோவை அவர் கேட்டு சில விஷயங்களை, சந்தேகங்களை எழுப்பினாங்க. அதுக்கப்புறம் சாயப்பாவோட ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் மனதார செஞ்சார். இன்னைக்கு அவர் இப்போ இங்கே இல்லை, ஃபாரின்ல போயிட்டு நல்லா வேலை பார்க்குறாங்க. அடிக்கடி எனக்கு மெசேஜ் பண்ணுவாங்க, நான் இந்தியாவில் இருக்கிறத விட இப்போ பத்து மடங்கு சம்பாதிக்கிறேன், என் திறமை பயங்கர பெருசாக இப்போ தான் எனக்கு கடவுள் எனக்கு உணர்த்துறாரு அப்படின்னு. ஸோ சாயப்பா எந்த அளவுக்கு அவங்க வாழ்க்கையை ஏற்றிருக்காங்க அப்படின்றத பாருங்களேன். நான் அடிக்கடி சொல்லுவேன்ல, அது எத்தனை பேர் நம்புறீங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா கஷ்டம் வரும்போது உங்கள் வாழ்க்கை மாறும்னு. இப்போ அவங்களுக்கு அந்த கஷ்டம் வந்ததால வாழ்க்கை மாறுச்சு. கஷ்டம் வரலன்னா வாழ்க்கை மாறி இருக்காது. இழப்புகள் கண்டிப்பாக எங்கே இருந்தாலும் வரும். ஏன்னா நாம யாரையும் வேண்டான்னு சொல்லலை, ஆனால் நம்மளை ஒருத்தவங்க வேண்டான்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கு நாம என்ன செய்ய முடியும்? ஸோ நாம் நம்ம கேரக்டர்ஸ் மூலமாக நம்ம கேரக்டர் ஸ்பாயில் பண்ணதால் அடுத்தவங்க பிரிஞ்சாங்கன்னா அது ரொம்ப தப்பு, கஷ்டம். ஆனால் நம்ம கேரக்டர்ஸ் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு, பட் அவங்க எதிர்பார்க்கிற ஒன்று நம்மளால் செய்ய முடியல, நம்மளை விட்டு பிரியிறாங்கன்னா அது அவங்களுடைய தப்பு, நம்ம தப்பு கிடையாது. ஸோ இது இந்த மாதிரி இழப்புகள் எல்லாம் உங்களால் உருவாக்கப்படலை, இது மற்றவர்களோட பேராசையின் காரணமாக அவர்களால் ஏற்படுத்திக்கிட்ட ஒரு முடிவு. அப்போ இந்த மாதிரி இழப்புகள் வந்துடுச்சு அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணார். அப்போ நான் அவர்கிட்ட நிறைய வார்த்தை கேட்டேன், என்ன ஏது அப்படின்னு கேட்கும்போது, ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய சஜஷன் தப்பாக போயிடக்கூடாது. அவங்க சொன்னதெல்லாம் இது உண்மைதானா அப்படின்னு, சாயப்பா மேலே சத்தியம் தானா அப்படின்னு கேட்டேன். சத்தியம் சொன்னாங்க. அப்போ உங்கள் வாழ்க்கை மாறும்னு. ஸோ வாழ்க்கை மாறிச்சு. நம்ம மேலே தப்பு இல்லாத வரைக்கும் நம்ம வாழ்க்கை என்றைக்குமே கீழே போகாது. நம்ம மேலே தப்பு இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கை மேலே போகாது. அப்போ நம்ம மேலே தப்பு இருக்குதா? இல்லை. அப்போ உன் வாழ்க்கை உயரத்துக்கு போகுது. நம்ம மேலே தப்பு இருக்குதா? நம்ம வாழ்க்கை கீழே போகுது. ஸோ தப்பு இருந்துச்சுன்னா மாற்றிக்கலாம். ஆனால் தப்பு இல்லை, ஆனால் பிரிவு இருந்திருக்கு அப்படின்னா கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு அடுத்த வேலையை பார்க்கறது ஒன்னே புத்திசாலி. அப்போ அவங்க புத்திசாலி தானே. ஸோ எல்லா மனுஷங்களும் புத்திசாலியாக ஏன் மாறலைன்னா எமோஷ்னல் ஆக்டிவிட்டீஸால் சூழப்பட்டுள்ளது.
இந்த எமோஷ்னல் இருக்கே, எதையுமே நல்லதை செய்ய விடாது. அத்தனையும் மோசமான ரிசல்ட்டை மட்டும்தான் கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில யோசிச்சு பாருங்க, எத்தனை விஷயங்கள் எமோஷ்னலாக நீங்கள் முடிவெடுத்தீங்க, அந்த முடிவெடுத்தது சரியா இல்லையா? அப்போ ஏன் தப்பாச்சு? எமோஷ்னலால் என்ன டிசைட் பண்ணாலும் எயிட்டி பர்சன்டேஜ் அது ராங்காக தான் போகும். அப்போ எமோஷ்னல் ஆக்டிவிட்டீஸை தூக்கி எறிஞ்சிட்டா ஓகே, இல்லையா? இல்லை. இருக்கா? இருக்கு. அப்போ திறமை கூட அங்கே ஏன் அழிஞ்சு போகுதுன்னா, அந்த எமோஷ்னல், என்னை விட்டு போயிட்டாங்களே, என்னை விட்டு இது பண்ணி ஆயிடுச்சு, அது பண்ணியாச்சு, ஸோ எனக்கு பணம் போயிடுச்சு, பதவி போயிடுச்சு, பொருள் போயிடுச்சு, எதை போனாலும் சம்பாதிக்கலாம். ஆனால் உயிரோ காலமோ போச்சுன்னா சம்பாதிக்க முடியாது. உயிர் போச்சுன்னா முடிஞ்சிடுச்சு. காலம் கடந்துருச்சுன்னா காலத்தையும் மறுபடியும் விலைக்கு வாங்க முடியாது. ஸோ அதனால் இது எல்லாமே கடவுளால் கொடுத்தது ஏதோ ஒரு காரணத்துக்காக. இப்போ கடவுளால் எடுக்கப்பட்டது அதே ஏதோ காரணத்துக்காக. அப்போ வாழ்க்கை வாழணும் ஏதோ ஒரு காரணத்துக்காக. அந்த காரணம் தான் வாழ்க்கையோட முடிவு நமக்கு தெரிய வைக்கும். நீ எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்த, நீ சாதிச்சியா சாதிக்கலையா? எல்லாரும் இருந்தும் சாதிக்கிறதுன்றது அதெல்லாம் மதிப்பில் கொண்டு வர முடியாது. ஆனால் யாருமே இல்லாமல் ஒத்த காலா தனி மரமாக இருந்து சாதிக்கிறது தான் பெரிய விஷயம். ஒரு தனி மனுஷனால ஒரு பெரிய செட்டப்பை உருவாக்க முடியுதுன்னா அவன் சாதிக்கிறான். இருக்கிறத வச்சு பண்றது ஒன்றும் பெருசா ஒன்றும் இல்லையே. அப்போ நம்மளோட லைஃப்ல இன்னைக்கு நம்ம தனிச்சு இருக்கோமா? சந்தோஷம், உங்களுக்கு பலம் கூட போகுதுன்னு அர்த்தம். நீங்க தனிச்சு இருக்கீங்கன்னா உங்க பலம் கூட போகுதுன்னு அர்த்தம். என் கணவர் என்னை எப்போ வேணாலும் வேண்டான்னு சொல்லுவாருன்னா நன்றிகள் சொல்லுங்க. என் கணவர் இல்லாம நான் எப்படி வாழ்றது? இந்த கேள்விக்கு பதில் சாயப்பா சொல்லுவார். உங்க மேல தப்பு இல்லாத வரைக்கும் அவர் நல்ல பதில் கொடுப்பார். உங்க மேல தப்பு இருந்துச்சுன்னா அவர் பதில் கொடுப்பது கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா நீங்க அந்த தப்பை புரிஞ்சுக்கணும், கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், மறுபடியும் அந்த தவறை செய்யக்கூடாது. இந்த பீரியட்ஸ்ல இருக்கக்கூடிய வலி மட்டும்தான் இருக்கும். ஸோ தப்பு இல்லைன்னா தைரியமா இருங்க. எந்த இடத்துலையும் நீங்க பணிஞ்சு போகணும் அப்படின்ற அவசியமே இங்க இல்லை. தப்பு இல்லைன்னா எஸ், தப்பு இல்லை, நான் என்ன பண்ணுவேன், அடுத்த வேளை பொழப்பு என்ன, கவலைப்படாதீங்க. எல்லாமே ஏதோ ஒரு இடத்துல நிச்சயமா தயார் ஆகும். நம்ம நினைக்கிறோம் இவங்க இல்லைன்னா நான் வாழ முடியாதுன்னு. ஸோ உலகத்துல ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னா எல்லாரும் அவங்க கிட்ட போய் சேர்ந்துடுறாங்களா என்ன? எல்லாராலையும் எல்லாராலும் வாழ முடியும். இதை புரிஞ்சுக்கணும். நீ இல்லைன்னா நான் இல்லை, இதெல்லாம் சும்மா ஒரு டைலாக்காக வச்சுக்கலாம். ஒரு அந்த நேரத்துக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், அவ்வளோதான். நீ இல்லைன்னா நான் இல்லைன்னா எத்தனையோ பேர் என் வாழ்க்கையில சொன்னாங்க, நீ இல்லைன்னா நான் இல்லை. ஆனால் எனக்கு நானும் இருக்கேன், அவங்களும் இருக்காங்க. அதை பற்றி நம்ம ஒரி பண்ண வேண்டாம். ஏன்னா கடவுள் எல்லாருக்கும் ஒரு ஒரு பாதையை கொடுத்துருக்காரு. அதே மாதிரி சாத்தானும் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு ஒரு பாதையை கொடுத்துருக்காங்க.
ஸோ சாத்தான் கொடுக்குற பாதை அழிவை கொடுக்கும், கடவுள் கொடுக்குற பாதை வெளிச்சத்தை கொடுக்கும். உங்களுக்கு பாதை வெளிச்சத்தை கொடுக்குதுன்னா அது கடவுள் கொடுக்குற பாதை. ஸோ நல்லவர்கள் சோதிக்கப்படுவார்கள் நிச்சயமா. யார் கர்மாவால் சோதிக்கிற விஷயங்கள் தான் இவை அனைத்துமே. இதுக்கு நம்ம எப்படி ரெஸ்பான்ஸ் பண்றோமோ அதை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கை எழுதப்படுகிறது. நீ இதுக்கு என்ன ரெஸ்பான்ஸ் பண்ற? என் வாழ்க்கை போயிடுச்சுன்னு நினைக்கிறியா? உன் வாழ்க்கை எழுதியாச்சு. ஓ எஸ், உன் வாழ்க்கை போயிடுச்சு. இல்லை என் வாழ்க்கை கடவுளோட புண்ணியத்தால் ஆரம்பிக்க போகுதுன்னு நினைக்கிறியா? தோ இதோ எழுதிட்டாரு, உன் வாழ்க்கை இனிமே ஆரம்பிக்க போகுதுன்னு. ஸோ எதை நீங்க நினைக்கிறீங்களோ அதுதான் உங்க வாழ்க்கை. கடவுள் உங்களை காப்பாற்றுவாருன்னு நம்பிக்கையோட நல்ல விஷயங்களை செஞ்சீங்கன்னா கடவுள் காப்பாற்றுவார். கடவுள் காப்பாற்றுவாருன்னு கெட்ட விஷயங்களை செஞ்சீங்கன்னா கடவுள் அந்த பக்கம் திரும்பி கூட இருக்க மாட்டார். உங்க தெருவில், இந்த தெருவில் நீங்க இருக்கீங்கன்னா அந்த தெருக்கிட்ட கூட வர மாட்டார். ஸோ திரும்பியே பார்க்க மாட்டார். மோசமான விஷயத்தை செஞ்சு கடவுள் இருக்கிறாருன்னு சாயப்பாவை கும்பிட்றவங்களுக்கு எந்த இடத்துலையும் எந்த பிரயோஜனமும் இல்லை. அவங்களோட மன திருப்திக்காக நான் சாயப்பாவை வணங்குறேன் அப்படின்னு சொல்ல முடியும், அவ்வளோதான். ஸோ பல பேர் அப்படிதான் இருக்காங்க. நம்பிக்கை துரோகம் பண்ணவங்கெல்லாம் நான் சாய்பாபாவோட பக்தர் அப்படி இப்படின்னு சொல்றவங்களாம் ஜாஸ்தி அதிகமாக இருக்காங்க. இவங்கெல்லாம் பார்த்தா நமக்கு சிரிப்பு மட்டும்தான் வரும். என்னைக்கு நீ ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூரிஃபையாக இருக்கியோ அன்னைக்கு நீ சாய்பாபாவோட பேரை சொல்லு. நீ பியூரிஃபை இல்லை, இப்போ வரைக்கும் உன்னோட பொழப்பை நடத்துறதுக்கு நீ பொய் சொல்லணும், மற்றவங்களுக்கு துரோகம் செய்கிறேன்னா நீ சாயப்பா பேரை சொல்றதுக்கு கூட அருகதை இல்லை. எந்த கடவுள் பேரை சொல்றதுக்கும் அருகதை இல்லை. ஏன்னா கடவுள் யாரை விரும்புகிறாரு? உண்மை பேசுறவங்களை, துரோகம் பண்ணாதவங்களை, பாவங்களை தொடர்ந்து செய்யாமல் இருப்பவர்களை. ஆனால் பாவத்தை செஞ்சுக்கிட்டு பொய் பேசிக்கிட்டு துரோகம் பண்ணிக்கிட்டு நானும் சாயப்போட பக்தர்னு காட்டிக்கிறதால உங்களுக்கு அது பெரிய பாவத்தை மட்டும்தான் கொடுக்கும். அதை புரியாம இன்னும் பலர் இந்த விஷயத்துல இருந்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ அன்பே சாயில நிறைய ஆடியோஸ், நிறைய கேள்வி, நிறைய பந்து சந்தேகம் ஏகப்பட்டதெல்லாம் இருக்கு. ஒரு சார் சொல்றாங்க, என் மனைவிக்கு தெரியாம நான் ஒரு பொண்ணு கூட பழகிட்டு இருக்கேன், ஆனா நான் சாயப்பாட பக்தர், சாயப்பா என்னை காப்பாற்றுவார். ஏன் அப்போ உங்க மனைவிக்கு தெரியாம ஒரு பொண்ணுகிட்ட பழகினீங்கன்னா எப்படி சாயப்பா காப்பாற்றுவார்னா, இல்லை அந்த பொண்ணு வந்து யாருமே இல்லை, அந்த பொண்ணுக்கு நான் தான், நான் இல்லைன்னா அந்த பொண்ணு இறந்து போயிடும். இதை எவ்வளோ பெரிய சாக்க வைக்கிறாங்க பாருங்க. அப்போ பிறக்கும் போதே அந்த பொண்ணு இவரை நம்பி தான் இருக்கா, இல்லை இவர் அந்த பொண்ணுக்கு வாக்குறுதி கொடுத்தாருன்னா அந்த பொண்ணை அவர் கல்யாணம் பண்ணியிருக்கணும். ஸோ இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணி இன்னொரு பொண்ணுக்கிட்ட எப்படி ரீசனை தேடிக்கிட்டு, ஆனால் கடவுள் என்னை காப்பாற்றுவார், நான் நல்லது தான் எல்லாருக்கும் பண்ணுறேன் அப்படின்னா, நான் அதை கேட்டேன், சரி அவங்களோட பாட்டி இருப்பாங்களே, அவங்க குடும்பம் இருக்குமே, அவங்கள காப்பாற்றுங்கன்னா அதுக்கு பதில் இல்லை. ஸோ பதில்களை நம்ம கேள்வி கேட்கறதால தப்பே கிடையாது. என்னங்க, எல்லாரும் திருந்தணும், நல்ல மனுஷனை வாழ முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணாதான் கர்மாக்களில் இருந்து தொல்லைகள் நீங்கும். ஆனால் நல்லதை எதுவுமே செய்யாமல் திரும்ப திரும்ப மோசமான படுகுழியில விழுந்து பாவத்தை செஞ்சுக்கிட்டு கடவுளை வணங்குனா ஒன்றுமே இல்லைங்க. ஸோ சில பேருக்கு ரிசல்ட் ஏன் லேட்டாக கிடைக்குதுன்னா, ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்கும், ஏதாவது ஒன்று இருக்கும். அது எந்த ஒன்றுன்றதை தேடி கண்டுபிடிச்சி நீங்கள் அதில் இருந்து மீண்டு வந்தாதான் நீங்கள் இதில் சாதிக்கவே முடியும். இதை என்னைக்கு புரியுதோ அன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதத்தை நிச்சயமாக சாயப்பாவால் நிகழ்த்த முடியும். அதனால தான் சொல்கிறேன், நல்ல பாதையில் நாம் போகணும். சில விஷயத்தை விட்டுடுங்க. என்னைக்கா இருந்தாலும் விஷம் விஷம்தான். இந்த விஷம் என்ன ஒன்றும் பண்ணாதுன்னு இப்போ சாப்பிட்றவங்களுக்கு இப்போ ஒன்றும் பண்ணாமல் இருக்கலாம். ஆனால் இது கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மனுஷனை அழிக்க வந்த ஒரு விஷம்தான் விஷம். விஷத்துக்கு ஒரே தன்மை தான், அது உயிரை எடுக்கும், உயிரை கொல்லும். அப்போ நிறைய பாவங்க செய்யறதால வாழ்க்கையில சந்தோஷங்கள் கிடைக்கலாம். ஆனால் அத்தனை சந்தோஷமும் உங்களுக்கு விஷமா மாறும். ஸோ இன்பம்தான் இங்கே துன்பமாக மாறும். அதுக்கப்புறம் துன்பம் வரும்போது கடவுளை தேடுறோம், மறுபடியும் இன்பம் மாறும். அப்போது சில விஷயத்தை நம்ம அனுபவிக்காமலே இந்த வார்த்தைகளை நம்ம சொல்வதன் மூலமா இப்போ ஏதாவது தவறுகள் செஞ்சா கூட அதை நீங்க மாத்திக்கிட்டீங்கன்னா பாவங்கள் முதல்ல குறையும். அப்ப இத்தனை செஞ்ச பாவத்துக்கு நமக்கு தண்டனை இருக்குதுன்னா, இந்த பாவத்தை நிறுத்தாம செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா எவ்வளோ பெரிய தண்டனை கிடைக்குன்றதை யோசிச்சு பார்க்கணும். ஸோ பாவம் செய்தவர்கள் தான் மனிதர்கள். இங்க யாரும் உத்தம இல்லை. ஏன்னா உத்தம அப்படின்னு யாராவது ஒரு ஆள் சொன்னா அந்த ஆளுக்கு இந்த பிறப்பே இருந்திருக்க கூடாது. அது யாரா இருக்கட்டும், எவ்வளோ பெரிய ஆளா இருக்கட்டும், உத்தமன்னு சொன்னா இந்த பிறவி இருந்திருக்காது. ஏன்னா பிறவி எதனால உண்டாகுச்சுன்னா பாவம் செஞ்சதால. அப்ப அந்த பிறவியில துன்பம் ஏன் வந்துச்சுன்னா அந்த பாவத்துக்கு உண்டான தண்டனை. இந்த விஷயத்த நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கிட்டா நாம யாரையும் உத்தமன்னு சொல்ல மாட்டோம், யாரையும் நல்லவன்னு சொல்ல மாட்டோம், யாரையும் கெட்டவன்னு சொல்ல மாட்டோம், யாரையும் அப்பாவின்னு சொல்ல மாட்டோம், இல்லை நம்மளை நாமளே அப்பாவின்னு காட்டிக்கவும் மாட்டோம். இப்போ ஏதோ ஒரு விஷயத்துல எங்கேயோ ஒரு தப்புகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது, மனுஷன் நடத்திக்கிட்டே இருக்கான், அது இன்னும் பெருகிக்கிட்டு தான் இருக்குது. பாருங்க, பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சூழ்நிலை வேற, அப்ப தவறுகள் ரொம்ப குறைஞ்சிருந்தது. ஆனா இப்போ அதிகரிக்குது. அப்ப இன்னும் பத்து வருஷத்துக்கு அப்புறம் அதிகரிக்க தான் வாய்ப்பு இருக்க தவிர குறைய வாய்ப்புகள் இல்லை. அப்ப நாம எந்த அளவுக்கு எச்சரிக்கையா இருக்கணும் வரும் நாட்கள்ல.
உலகத்துல ஒரு பத்து கோடி மக்கள் இருந்தாங்கன்னா நம்ம நல்லவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், நல்ல பண்பா அன்பா இருக்கிறவங்க, பாவம் செய்யாதவங்க, பாவத்தை பார்த்து பயப்படுறவங்க எத்தனை பர்சன்டேஜ் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு பர்சன்டேஜா? ஒரு பர்சன்டேஜ்லாம் இருந்துச்சுன்னா இன்னைக்கு உலகம் எங்கேயோ போயிருக்கும். ஒரு பர்சன்டேஜே இல்லை, மைனஸ்ல எத்தனை ஜீரோ வேணாலும் போடலாம். அப்போ வந்து துளி இருக்கு பாருங்க, ஒரு துளியை சொல்லுவோம் இல்லையா, அந்த துளிக்கு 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 துளி, கண்ணுக்கு தெரியாத துளி தான் நம்மளோட பர்சன்டேஜ். அதாவது பாவம் செஞ்சா தண்டனையை அனுபவிக்கணுன்ற மனநிலையில இருக்கிறவங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு, இது எப்படி சொல்றதுன்னு தெரியல, ஏன்னா இது எதனால வச்சு உதாரணத்தை சொல்றேன். ஒரு உலகம் பூரா இருக்கிறாங்க, ஒரு ஆயிரம் கோடி இருக்கிறாங்கன்னா ஆயிரம் கோடி இருக்கிறாங்கன்னா அதுல மைனஸுக்கு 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 எவ்வளோ மைனஸை காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு ரொம்ப கம்மியானவர்கள் தான் இதை உணர்ந்து நடக்கிறவங்க. அதாவது மனுஷன் நினைக்கிறான் பாவம் செஞ்சா தப்புப்பான்னு, ஆனா ஏன்டா பாவம் செய்யறேன்னா செய்யாம இருக்க முடியாதுன்னா, இதெல்லாம் வந்து அவங்க மனம் திரும்பல. இன்னும் ஒரு விஷயத்த நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது செஞ்சா பிரச்சனைன்னா அதை தொடவே கூடாது, அதை நினைக்கவும் கூடாது. அந்த மனநிலைக்கு நாம வரணும். இந்த பாவங்கள்ன்றது பெரிய பாவம் சின்ன பாவம்லாம் இல்லை, எல்லாம் ஒரே பாவம் தான். அடுத்தவனை வாழக்கூடாதுன்னு நினைக்கிறதும் பாவம் தான், அடுத்தவன் மேல பொறாமப்படுறதும் பாவம் தான், அடுத்தவனோட வாழ்க்கையை அழிக்கணும்னு நினைக்கிறதும் பாவம் தான், அவன் அழிஞ்சா நான் சந்தோஷமா இருப்பேன்னு சொல்றதும் பாவம் தான். அப்ப இத்தனை விஷயங்கள்லாம் இருக்கு. எனக்கு மட்டும் உடம்பு சரியில்லாம போகுது, அவன்லாம் நல்லா தான் இருக்கான் பாரு, பாவம் பாவம் செய்யறோம். நமக்கு ஏன் உடம்பு சரியில்லை அப்படின்னா நாம சரியா வாழலை, அதனால நம்ம இது பண்ணோம். அவன் நல்லா இருக்கா, அதனால அவனுக்கு பிரச்சனை இல்லை. ஸோ எல்லாருக்குமே ஒரு கம்பேரிஷன் பார்த்து நாம் அப்படி இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம் பாருங்க, அதுவே பாவத்துடைய ஒரு தொடக்கம்தான். அதை நீங்க என்னைக்கு நூறு சதவீதம் இது உண்மைன்னு சொல்லி புரிஞ்சுக்கிறீங்களோ அன்னைக்கு உங்க வாழ்க்கையே ஒரு பெரிய அளவுல சுத்தமாகும் பாருங்க. அது கண்கொள்ளா காட்சியா இருக்கும் வாழ்க்கையில இனிமே நடக்கக்கூடிய அத்தனை விஷயத்துக்கும். அப்போ நீங்க நல்ல வழிகளை செல்லும் போது உங்களுக்கு எதிராக யார் என்ன சொன்னாலும் சொல்லுவாங்க கண்டிப்பா. இப்போ நாலு பேர் இருக்கிற இடத்துல நாலு பேருமே பாவம் செய்யறவங்க தான். அதுல ஒருத்தவங்க திருந்துறாங்கன்னா அந்த மூணு பேர் திருந்த விடவே மாட்டாங்க, ஏதாவது தொல்லை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு சாய்பாபாவை கும்பிடும்போது நிறைய விஷயங்கள் நான் வந்து பண்ணேன். என்னன்னா பொய் பேசக்கூடாது, உண்மை பேசணும், தெளிவாக இருக்கணும், மனசு வந்து புரிதல் கொண்டு வரணும், வாழ்க்கை பற்றி மற்றவங்களை மதிக்கணும், போகணும் வரணும், எல்லா விஷயமும் எனக்கு யாருமே சொல்லாமலே அருவி மாதிரி வந்து கொட்டிக்கிட்டே இருக்குது.
அப்போ வந்து என்னை வந்து இந்த இடத்துக்கு வர்றதுக்கு அத்தனை பேரும் எதுக்கு நீ இவரை கும்பிடுற, எத்தனையோ சாமியை நீ கும்பிட்ட, ஏதாவது உனக்கு கொடுத்துச்சா, போச்சா, வந்துச்சா, நீ இப்படிலாம் வந்து இருக்காத, அப்படி இருக்காது, இப்படி இருக்காதுன்னு சொல்லி என்ன கன்வின்ஸ் பண்ணாங்களே த தவிர அவங்க சரி இவன் மாறிட்டா நம்மளும் மாறலான்னு யாரும் நினைக்கல. ஏன்னா மாற விட மாட்டாங்க. உங்களை வந்து ஒரு ஒரு அடி நீங்கள் போனீங்கன்னா அதில் வந்து என்னென்ன கஷ்டப்படுறீங்களோ அதை ஹைலைட் பண்ணியே காட்டுவாங்க. பாத்தியா எவ்வளோ கஷ்டம் பாத்தியா, நேற்று நல்லா இருந்த, நேற்று அவர் கும்பிடல நல்லா இருந்த, ஆனால் இன்னைக்கு அவர் கும்பிட்ட நீ நல்லா இருக்கன்னு ஒரு குண்டை தூக்கி போடுவாங்க, கண்டிப்பாக போடுவாங்க. எதில் மனசு ஸ்ட்ராங்காக இருக்கிறவன் அட போப்பா அப்படின்னு சொல்லிட்டு கடந்து வந்துடுவான். ஆனால் மனசு வீக்காக இருக்கிறவன் ஆமாம் கரெக்டு தான், இவரை கும்பிட்றதுக்கு முன்னாடி கூட எனக்கு இவ்வளோ பிரச்சனை இல்லை, ஆனால் கும்பிட்டதுக்கு அப்புறம் எனக்கு நிறைய பிரச்சனை வருது. இது மாதிரி சொல்லக்கூடிய மக்கள் நிறைய. அன்பே சாயில சொல்லலன்றதுக்காக மற்றவங்க சொல்லலன்னு இல்லை, சாயப்பாவை வணங்குறவங்க கூட, ஷீரடிக்கு ரெகுலராக போகிறவங்க கூட ஒரு ஸ்டேஜில் வந்து நிறுத்திடுறாங்க. இவ்வளோ தூரம் கோயிலுக்கு போனேன், ஆனால் நான் என்ன சந்தோஷத்தை அனுபவிச்சேன், ஒன்றுமே அனுபவிக்கல. ஏன்னா கோயிலுக்கு போனால் மட்டும் போதுமா? மனசு தூய்மை இல்லாமல் கோயிலுக்கு போய் நீ கோயிலுக்கு வரன்றதுக்காக நம்மளோட கடன் அடைச்சிட முடியுமா சொல்லுங்க? மன தூய்மை அது ஒன்று தான் முக்கியன்றது நம்ம சொல்லிட்டோம். ஆனால் அதையும் தாண்டி நான் கோயிலுக்கு போனேன், காலையில் க நாலு மணிக்கு கக்கடா ஆரத்தி பார்த்தேன். கக்கடா ஆரத்தி பார்க்கும்போது அது அவ்வளோ வந்து ரொம்ப பெரிய ஒரு பவர்ஃபுல் அப்படி இப்படி என்னென்னமோ சொல்லுவாங்க. அதாவது எந்த ஒரு விஷயத்த இது பவர் அப்படின்னு சொல்லி செய்கிறோமோ அவங்க அவங்களோட மனசு அந்த அளவுக்கு தூய்மையாக இருந்ததே இல்லை. இதை செஞ்சா நல்லது, இந்த நேரத்தில் செஞ்சா நல்லது, இந்த நேரத்தில் சாப்பிடாம இருந்தா நல்லது. அதாவது கடவுளை நம்பி கடவுளை பேஸ் பண்ணி பண்றவங்களோட மன தூய்மை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஆனால் மனசுல எந்த விதமான அழுக்கும் இல்லாதவங்க எதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க, எதை பற்றி இம்பார்ட்டன் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா மன தூய்மை ஒன்றே முக்கியம் அப்படின்னு நினைக்கிறவங்க. ஸோ இதை வந்து இந்த நேரத்தில் ஆரத்தி பார்த்தா தான் பவர்ஃபுல் அப்படின்னு சிரிப்பாங்க. அப்போ மற்ற நேரத்தில் பண்ண பவர்ஃபுல் இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா அவங்க மனசில் எந்த விதமான குழப்பமும் இல்லை, அழுக்கும் இல்லை. தப்பாக நினச்சிக்க வேண்டாம். நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய விஷயத்த சொல்ல வேண்டியது எனக்கு ஒரு பொறுப்பு, அவ்வளோதான். நீங்கள் எந்த அளவுக்கு சுத்தமாகறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் குடும்பம் சூப்பராக இருக்கும் தானே. இதெல்லாம் யோசிச்சு பாருங்க, அப்புறமா நீங்கள் முடிவெடுங்க. எஸ், என் மனசில் இவ்வளோ அழுக்குகள் இருக்குது, அதை நான் இன்னும் சுத்தப்படுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க. இது சாயப்பா வந்து சந்தோஷப்படக்கூடிய வார்த்தை.
இந்த ஒரு வார்த்தை அவருக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்ல சொல்ல உங்க மனசும் தூய்மையாகும். நீங்க மறுபடியும் பாவத்தை செய்வதற்கு வாய்ப்பே இல்லாத அளவுக்கு அது உங்களை மாற்றும். இதெல்லாம் முடிவு பண்ணி உங்க வாழ்க்கையை நல்லபடியாக ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.